இது தமிழக மாணவர்கள் மக்களின் குரல், மக்களின் குரல் பதிவு. திருச்செந்தூர் மறு வடிகால் வாய்க்கால் பக்கத்துல இருந்து நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து மறு வடிகால் வாய்க்காலில் வந்து பாலங்கள்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த வேலை வந்து இன்னும் முழுமையடையலை. அது என்னன்னா, இப்போ வந்து இந்த மழை காலத்துல இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆரம்பிக்கப்பட்ட மழை காலங்கள்னால இந்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாம, அதாவது மின் கம்பங்கள் வந்து அங்கங்க ஒரு நாலஞ்சு மின் கம்பங்கள் உள்ள இருக்கு. இப்படி மழை அதிகமா பெஞ்சிருந்தா அந்த மின் கம்பங்கள்லாம் சரிஞ்சு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனா இதை வந்து அரசு வந்து எந்த கவனமும் கொண்டுக்கிடாம செயல்படக்கூடியதை தமிழக மாணவர்கள் வன்மையாக கண்டிக்குது.
இந்த வடிகால் வாய்க்கால் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. அது மறுவடிகால் வாய்க்கால் வந்து, மறுவடிகால் வாய்க்கால் வந்து இப்ப இந்த பணியை செய்யறதுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இந்த பணியை செஞ்சவங்க வந்து வேலையை பண்ணி இருக்கிறாங்க. இதை சுத்தி கிட்டத்தட்ட வந்து 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. எந்த வித பாதுகாப்பு நடவடிக்கை இல்லாம ஆனால் தோண்டி போட்டிருக்காங்க. பள்ளத்தை அப்படி தோண்டி போட்டிருக்காங்க, அந்த பக்கம் பள்ளத்தை தோண்டி போட்டிருக்காங்க. நடுவுல மரங்கள் நிக்குது, அதுக்கு மேல வந்து போஸ்ட் நிக்குது. அடுத்த கட்ட வேலையா போயிட்டாங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? உத்தரவாதம்? அஞ்சு உயிர் போயாச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? மக்களோட உயிருக்கு என்ன உத்தரவாதம்? இந்த இவ்வளவு குடும்பங்கள் இருக்கு, இந்த குடும்பத்தோட உயிருக்கு என்ன பாதுகாப்பு? என்ன கிடையாது. இதுக்கு அமைச்சர் அவர்கள் நேரடியா வரணும், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேரடியா வரணும். நேரடியா வந்து இந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு உறுதி சொல்லி நம்ம மாணவர்கள் சார்பாக சொல்றோம்.
தண்ணி அரிச்சிச்சுன்னா அந்த மின் கம்பங்கள் கண்டிப்பாக கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சுற்றி உள்ள மக்கள் இவர்கள் மிகவும் இவர்களோட உயிருக்கே ஆபத்து உள்ளது. இந்த மின்சார வாரியம் வந்து ஏன் இதை வந்து கண்டுகொள்ளாமல் இருக்குன்னு தெரியல.
அதாவது இந்த வடிகால் வாய்க்கால் வேலை முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆகுது. நாங்கள் தோண்டும் போதே நாங்கள் போராட்டம் பண்ணோம். நீங்கள் வந்து அந்த மின் கம்பங்கள்லாம் எடுத்துட்டு தான் நீங்கள் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது, ஏன்னா மக்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அவங்க அப்படி இல்லை, அவங்க ஈபிலேருந்து எல்லாம் எடுத்துருவாங்க, நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் அவங்க வேலையை முடிச்சு போயிட்டாங்க. மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வேலையை முடிச்சு போயிட்டாங்க. ஆனால் இந்த வழியாக தான் அமைச்சர் போகிறாரு, நம்ம அக்கா கனிமொழி எம்பி போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க, எல்லாம் பார்க்க தான் செய்கிறாங்க. யாருக்கும் கண்ணு தெரியுதா தெரியலங்கிறது தெரியல. மின்கம்பம் எப்படி இருக்குது, இந்த பாலம் எப்படி இருக்குது, இந்த பாலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்டர்கார வீடெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி கான்கிரீட் போட்டால் 10 நாள் தண்ணி ஊற்றுறா, காய வைக்கிறான் வைக்கிறான். ஆனால் இந்த பாலம் ஒரு நாள் கூட தண்ணி ஊற்றுனா கிடையாது. இந்த பாலத்தை நீங்கள் பிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கை வச்சு பிச்சாலே வந்துடும். அந்த அளவுக்கு மிக மோசமாக பாலத்தை வந்து கட்டியிருக்காங்க. இதில் வந்து அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க சரி, அதுக்கப்புறம் அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ ஜல்லி போடுதாங்க, எவ்வளோ மண்ணு போடுதாங்க, எந்த இதுவுமே அவங்க பார்க்கறது இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை முடிச்சுட்டு போகிறாங்களே தவிர இவங்க வந்து செக் பண்ணணும், அதுக்குன்னு ஒரு அதிகாரி இருப்பாங்க, அவங்க வந்து எதுவுமே பண்ணலை. இதை முறையாக பயன்படுத்தணும். மெயினாக அந்த மின்கம்பங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கடைசியில் ஒரு மின்கம்பம் இருக்குது. அடுத்த மழைக்கு தண்ணி வந்ததுன்னா அந்த மின்கம்பம் அப்படியே சரிஞ்சு விழுந்துரும். கிட்டத்தட்ட ஒரு 10 உயிராவது போகும். உயிர் போகிறதுக்கு முன்னாடி தமிழக அரசு இந்த நடவடிக்கையை கண்டிப்பாக எடுக்கணும்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே? சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார்.